ಆನೆ 8 ಗಂಟೆ ಇನ್ನೊಂದು ಎಲ್ಲಿ ಇಲ್ಲ ಮೈನಾ ಮೈನಾ ಇದ್ದೀಯೋ ಹಾ ಅಮ್ಮ ಎಂತೆ ಇವಾಗ ಏಳು ಗಂಟೆ ಇನ್ನೊಂದು ಅರ್ಧ ಗಂಟೆ ಮಲಿಕೊಳಣ ಅಂದ್ಕೊಂಡೆ ಸರಿ ಅಮ್ಮ ಬರ್ತೀನಿ ಯಾರೋ ಡೋರ್ bell ಮಾಡ್ತಿದರಲ್ಲ ಅಣ್ಣ ಮೀನಾ ಮೈನಾ ಚೆನ್ನಾಗಿದೆಯಾ ಇದ್ಯಾ ಹಾ ನಾನು ಚೆನ್ನಾಗಿ ಇದೀನಿ ನೀನು ಚೆನ್ನಾಗಿ ரவி இவாகியப்பா ஆறு கட்டி ரவி ஒன்டே ஆகப்பா இடந்து ஆமாடத்து நான் ஃப்ரெண்ட் ஜொத்தேலு அப்பா எல்லாம் அப்பா காண்த்தேல்வா ரூபா ரே தடி மாதாசோனா ரூபா எஸ் தினி நோடி எல்லோரு ஏனம்மா நான் சன்கிட்டீனி நீ நான் இல்லே அங்கே நீனெல்லாம் ஓகே இக்கடை நான் என்டூர மணிக்கு ஓகே இல்லை நங்க அத்தி ஆய்ல நான் நெக்னா அந்த ஓகே இன்னே நம்ம சாச்சார எஸ் தினாய் நீ நோடி ஏனில் கடை நன் மகிங்கு உடுக்கி ஓகேனா அது பற்றி கேட்குறோம் அந்த ஓகித்தேவ இல்லாத ஒன்று ஒே கடை உடுக்கி இது ஏறம்மா நன் மக இன்ஜினியரிங் மாதிரி தானே கை தம்பி சம்பாதி நினைக்கிறேன் பெங்களுரில் கெஸ்ட் மாட்டே ஹௌதேனே நன்கொருக்கு ஓத்தி நம்ம பக்கன்னே சாந்தக்கா அந்த அவரு மக்களும் மதை மாத்திரில்ல ಕೆಲ್ಸಕ್ಕೆ ಹೋಗ್ತೀನಿ ಅಂತಿದ್ಲಂತೆ ಕೇಳಿ ವಿಚಾರಿಸಿ ನಿಂಗೆ ಹೇಳ್ತೀನಿ ಹಾಂ ಪರವಾಗಿಲ್ಲ ಮದ್ಲಾದನೆ ಬೇಕಾದರೆ ಅವಳು ಕೆಲಸಕ್ಕೆ ಹೋಗಲಿ ಆದರೆ ಹುಡುಗಿ ತುಂಬ ಒಳ್ಳೆ ನಮ್ಮ ಮನೆಗೆ ಹೊಂದ್ಕೊಂಡು ಹೋಗಬೇಕು ನನ್ನ ಮಗ ತುಂಬ ಸಾಫ್ಟ್ ಕಣೆ ಹಾಂ ಸರಿಯಮ್ಮ ಅವ್ರು ಮನೆ ಒಂದು ಟೈಮ್ ಕೇಳ್ಬಿಟ್ಟು ಹೇಳ್ತೀನಿ ಸರಿ ಸರಿ ಬಾ ಮನೆಗೆ ಇನ್ನೊಂದು ಟೈಮ್ ಬರ್ತೀನಿ ಬಿಡ ಈಗ ಆಲ್ರೆಡಿ ಲೇಟ್ ಆಗೈತೆ